ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to
Kalagalya vlogs.
So இப்போ பார்த்தீங்கன்னா மணி விடிய காலைல அஞ்சு மணி. நாங்கள் எல்லாரும் எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை மீட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அந்த முகம் உங்களுக்கு தெரிஞ்ச முகம்தான், நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லலாம் அவங்கள. ஸோ நாங்கள் வரோன்றது அவங்களுக்கு தெரியும். பட் இவ்வளோ காலைல கிளம்பி வருவோம்னு அவங்களுக்கே தெரியாது. ஸோ போய் அவங்கள மீட் பண்ணி இந்த டே ஃபுல்லாக அவங்க கூட தான் போக போகுது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
விஜயநகர்ல இருந்து
அம்மா பரவாயில்ல, எங்கள் அம்மா கோல்டுக்கு சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு மாஸ்க் போட்டிருக்காங்க.
தேவா உட்காருவா.
ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாம். வாவ், பின்னாடி பேக்ரவுண்ட்
ம்.
இங்க வா, நான்
செமையா இருக்கு.
இதான்
இரு இரு நான் வரேன். இங்க இங்க தான் இருக்கு.
இதான்
அம்மா
தானே
ம்.
காலையில டிராவல் பண்ற எப்படி இருக்கு, உன்னோட ஃபீலிங் ஷேர் பண்ணு.
நான் என்ன நினைச்சேன்னா, இதுவரையும் பார்க்காத சந்தோஷம்லாம் ஒன்று ஒன்றா கிடைக்குது என் பிள்ளைங்களால, பொண்ணை பெற்றதுனால. நிஜமாக அதனால தான் எனக்கு இவ்வளோ கிடைச்சிருக்கு. நான் அதுக்காக பையன் தப்புன்னு சொல்ல மாட்டேன், பையனுங்களும் பிடிக்கும். பட் எனக்கு என் பொண்ணால் நான் சந்தோஷம் நிறைய படுறேன், என் ரெண்டு பொண்ணுங்களால.
ஒன்றும் இல்லை, காலைல டிராவல் பண்ணி வந்ததே எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஹாப்பி, அதுவும் ஒரு ஜாலி தானே காலையில.
இல்லை, நிறைய விஷயங்கள் எனக்கு இதுவரையும் நான் ஹாஸ்டலில் படித்து அப்பா அம்மா இல்லாமல் எவ்வளவோ லைஃப்லேயுமே ஒன்றும் இல்லை. பட் அதை விட சந்தோஷம் எனக்கு இவ்வளோ பின்னாடி இருக்குன்றது இப்போ ஒன்று ஒன்றா தெரியுது. இன்னும் இருக்குன்னு நம்புகிறேன்.
இன்னும் உனக்கு நான் உலகத்தையே சுத்தி காட்டுவோம்மா. அப்படியே இப்படி சுத்தி பாரு, இதான் உலகம். நான் வச்ச கறி நைட்ல வந்து
அம்மா, பழையதெல்லாம் இல்ல போமா.
அஜி சார்
ஐயோ
பிரச்சனை இல்லை, இது நம்ம
அம்மா வாங்கம்மா, வாங்க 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 வாடா வா.
இருக்கட்டும், வரேன் வரேன்
டேய் போதும்டா பாவம்டா.
ஏய், கொஞ்ச நேரம்.
உடம்பு வேற தெரியல அவங்களுக்கு, பாவம்.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
வரேன் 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 வரேன்.
ஐஷோ
அவ தூங்கட்டும், அவ தூங்கட்டும் விடுங்க. இப்ப என்ன பண்ண போறோம்? ஒண்ணும் இல்ல, அவ தூங்கட்டும்.
கூப்பிடுறா வருவா.
நீங்க நீங்க உட்காருங்க, உங்களுக்கு உடம்பு தானே முடியல, உட்காருங்க.
சாரியா உண்மையில
தேவா போதும், யாராச்சும் ஒருத்தர் உட்காருங்க.
அம்மா கொடுங்கம்மா.
ஒண்ணுமே இல்லை, நான் என்ன பண்றேன்? ஒண்ணுமே பண்ணல, சும்மா
அம்மா கூட்டுல இருக்கு.
தேவா எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவான், ஒண்ணு மிஸ் பண்ண மாட்டான்.
ஆ உண்மையிலேங்க இவ்வளோ காலையில வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்துவாங்க. இல்லை கஷ்டப்படுத்த கிடையாது, அவங்களாம் அப்படி கஷ்டப்படுத்துவோன்னு எதிர்பார்க்கல நான்.
ஆமா, இதெல்லாம் ஒரு கஷ்டமா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம்.
இல்லையா? சத் சத்தியமா இந்த உட்காந்து இப்போ திரும்பினா கூட இப்படி தான் நான் திரும்புவேன், அந்த மாதிரி இருக்கு வழி. நான் வந்து கால் பண்ணி தங்க கொஞ்சம் லேட்டாக கிளம்புடின்னு சொல்றக்கதான் ஃபோன் அடிச்சு கட் பண்ணும் போதே நினைச்சேன் நான், கிட்ட வந்துருச்சு போல ஏன்னா ஃபோன் கட் பண்ண ஆள், ஏன்னா இது வந்து ஃபோன் கட் பண்ற ஆள் கிடையாது நினைச்சேன்
வந்த பிறகு கால்
ஆமா
நான். ஆனா இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க. அதுவும் நாலு மணிக்கு எந்திரிச்சாங்களா, நாலு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பி நம்ம வீட்டு வாசலே வந்து இப்போ அவங்க தான் கூட்டுறாங்கன்னா அப்போ எந்த எவ்வளோ சீக்கிரமா வந்திருப்பாங்கன்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, இப்ப வந்து அவங்க கழுத்தையே நாங்க தான் பிசியோதெரபி மாதிரி சரி பண்ணி விட போறோம். அச்சு எல்லாம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, சின்னதா போடு.
அழகா செல்லம்மா, அழகா நீ ஸ்டார் போடுங்க. அதுவும் என் காலாண்ட போடாதீங்க. ம்ஹும். என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா அழகா ஏதோ குட்டி ஊண்டு புள்ளி வச்சு கோலம் போடுறா.
ஃபைனலி Kala.agalya கோலம் is done. சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷம் ஆச்சு நம்ம கோலம் போட்டு. ஸோ டேய், இன்னைக்கு நீ என்ன reels எடுக்க அவங்களும் சரியில்லை, reels எடுக்காம இதுலயே ஸ்டோரேஜ் ஃபுல்லாக்குடா நீ.
reels எடுத்துறாங்க.
ஏய் பார்த்தல யாரு என்ன ஜபாடா
நம்ம நம்ம வேலையெல்லாம் நம்ம என்னைக்கும் கரெக்டாக இருக்கணும்.
ஆமாம்
அப்பங்கும்போது நமக்கு அந்த வலி எதுன்னு தெரிஞ்சுக்காம நம்ம அந்த வேலையை பண்ணணும்னு நினைப்பேன்.
சித்தி, கேமராக்குள்ள வாங்க சித்தி, ஓடி போயிருங்க.
என்ன மாதிரியே இருக்கிறீங்க. நானும் என்ன பண்ண
இதை கவர் பண்ணாம இருக்கீங்க.
தேவா எடுத்தான் ஆக்சுவலா கொஞ்சோண்டு.
ம் எப்படி எப்படி?
பார்த்தீங்கன்னா இப்போதான் நாங்கள் reels எடுக்கிறதுக்கு ஓரளவு ரெடி ஆகி இப்பதான் நல்லா இருக்குல்ல.
ஏய் நல்லா இருக்கும்.
காலில் இருந்து மூஞ்சாயுது இந்த மூஞ்சிங்க அப்படின்ற மாதிரி நீங்களே நினைப்பீங்க. பட் வேற வழி இல்லை. ஆனால் நாங்கள் அவ்வளோலாம் மேக்கப் போடல, லைட்டாக லிப்ஸ்டிக் மட்டும் தான் போட்டிருக்கோம்.
நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன்.
நான் தான் போட்டேன், போட்ட மாதிரியே தெரியல தானே.
ஆமா
என்ன மாதிரி இருக்கவங்க தான் அழகு தெரியுமா உங்களுக்கு?
அச்சு நீ வா.
உண்மைதான். யார் உங்க நீ வா, நீ வா.
ஏமா பேசு.
ரொம்ப நாள் கழிச்சு இல்ல, நாங்க இப்பதான் சமீபத்துல வந்து பேசணும், பிடிச்சு போச்சு.
ஆமா ஆமா, இல்ல இல்ல ஆன் பண்ணிட்டு நான் போட்டோ எடுத்தேன்.
இப்பதான் ஆனே பண்றியா? ஓகே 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 ஓகே. நம்ம வீட்டில் வந்திருக்காங்க சிஸ்டர் தான் இவங்க. ஸோ நம்ம வீட்டில் காலையில் ம் ஆமாம், காலையில் பார்த்தீங்க
எனக்கு ஒரு அக்கா ஃபீலிங் வந்துருச்சு, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி ஃபீலிங் வந்துருச்சு என் மேல. என்ன கிராஸ் டாக்.
காலையில் பார்த்தீங்கன்னா நைட்டுங்க இவனோட கேவலமாக இருந்திருப்போம். இப்பயும் அப்படி தான் இருப்போம், ஆல்வேஸ் அப்படி தான் இருப்போம். இருந்தாலும் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அதுதான் உங்களுடைய கடமைன்னே சொல்லலாம்.
ஆ கடமை தலையெழுத்தெல்லாம் சொல்ல முடியாது.
உங்க ஏன்னா உங்களை நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்காக சொல்லிக்கிறேன்.
ஆ ஆமா,
ஏன்னா எல்லாமே உங்களால் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. இல்லைடா, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
நீங்க இல்லைன்னா நாங்க இல்ல. கண்டிப்பா.
இந்த சோறு கூட கிடையாது, இந்த பூவும் கூட கிடையாது.
ஆமா
இந்த பூ இந்த பூ கூட பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பூ தான். இதெல்லாம் அதெல்லாம் அது கூட கிடையாது. ஸோ வந்து
கண்டிப்பா நீங்க இல்லைன்னா நாங்களே உங்க சப்போர்ட்லாம் எங்களுக்கு ரொம்பவே தேவை.
ஆமாம், கண்டிப்பாக வந்து இவங்க எங்கேருந்து வராங்கன்னா வேளச்சேரியிலேருந்து என்னை காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு கிளம்பி இங்கே வந்து நான் தூங்கு மூஞ்சியோடு ஏன் மூஞ்சியை காட்டி சொல்லப்போனால் எனக்கு இன்னைக்கு நான்லாம் இன்னைக்கு ரொம்பவே யோசிச்சேன், என்னடா உடம்பு முடியாமல் இருக்குமே எப்படி கவனிப்போறோம்.
என் மூஞ்சி அதை விட கொடூரமா இருந்தது.
ஆனால் அம்மா வந்துட்டு, ஆனால் அம்மா அம்மா
வண்டி ஓட்டி கூட்டு வந்தது நானு.
அம்மா உள்ள இருக்காங்க.
பாவம், அம்மா தான் வந்து நான் காலைல ஒரே சட்னி மட்டும் தான் பண்ணேன். ஆனால் மீதி எல்லா வேலையும் அம்மாவே இழுத்து போட்டு, நீங்கள் போய் அங்கே போய் reels பண்ணுங்க, போய் வீடியோ பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் அம்மாலாம் யாருக்கு கிடைக்கும்? உனக்கு கிடைச்சிருக்கு.
உங்களுக்கும் இனி அம்மா தான்.
ஆமாம், என்னுடைய அம்மா தான்.
ஆமா
அதனால் வந்து எங்கள் அம்மா வந்து வீட்டை சமைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, அப்படி போய் எங்கன்னா reels எடு.
நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா போய் இப்படியே போயிட்டு ரெண்டு மூணு reels எடுத்துகிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்கோம்.
சரி, யாரும் ரீல்ஸ்ன்னு வந்து சாதாரண விஷயம் நினச்சிடாதீங்க. அதுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறோம்.
எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது பண்ணாதான் தெரியும்.
கண்டிப்பா.
நீங்களும் பண்ணி பாருங்களேன், நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஆமா. எஸ். ஆமா. யாருனாலும் பண்ணலாம். இது வந்து எல்லாருக்கும் உலகம். எல்லாருக்கும் சொந்தமான உலகம்.
ஆமாம், ஏன்னா நீங்களும் நெட்டு போடுறீங்க, காசு போட்டு போடுறீங்க.
ம்.
உட்காந்து நீங்களும் வந்து வீடியோஸ் பண்ணுங்க, நல்ல இன்கம் எடுங்க. பேட் கமெண்ட்ஸ்லாம் கேட்காதீங்க, அவங்க அப்படிதான்.
ம். ஆமா.
நீங்களும் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
ஆமா. இப்ப நாங்களும் பண்ண போறோம். பண்ணிட்டு வந்து பார்க்குறோம்.
பாய்.
ஹாய். ஸோ பார்த்தீங்கன்னா
ஹாய், இப்போதான் நானும் ஆன் பண்ணேன், ஆனால் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி போச்சு.
ஸ்டோரேஜ் ஃபுல் ஆனால் நான் அவங்களை காண்டி தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோலாம் எடுத்து முடிச்சோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூ
மூணு மூணு வீடியோ தான் ஒழுக்கமாக எடுத்தோம். ஆனால் வந்து டேக்
ஆனா அதுக்கு
ஆனால் மூணு.
மட்டும் போச்சு, பல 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 டேக் போச்சு.
மூணு மணி நேரம் ஆச்சு.
ஆமாம், நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சந்திப்புன்றனால கொஞ்சம் அவ்வளோ டிலே ஆச்சு.
இல்லை, இனிமேல் டிலே ஆகாது.
ஆமாம், பார்த்தீங்களா? நான் சரி நான் இறங்கிக்கிறேன் விடு, விடு, ஆயிட்டால.
ஹைட்டு கொஞ்சம் இதாகுதுங்க.
இனிமே தான் நாங்கள் போயிட்டு சமைச்சதையே சாப்பிட போகிறோம்.
ஆமாம், நாங்கள் மதியம் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்தோம்.
இன்னும் சாப்பிடல,
இப்போ வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருக்கும். அம்மா எல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க, நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் போய் சாப்பிட்டு நல்லா ஹாப்பி சந்தோஷமாக வீடியோஸ் பாருங்கள்.
சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். ஓகே,
அவங்க சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க.
தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் Kala.agalya vlogs follow பண்ணுங்க.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம். ஆ ஆமாம், ஜெகாவேஷி சேனல்லையும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், என்னை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை வந்து நல்ல ஒரு என்டர்டெயின், நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். நம்ம வீடியோஸில் வந்துட்டு சி என்ன அப்படின்ற மாதிரி இருக்காமல் நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் எடுத்த ரீல்ஸோட லிங்க் வந்து கீழே போகிறோம், பாருங்க. உங்களுக்கு இந்த காம்போ பிடிச்சா நாங்கள் அப்படின்னு ரெகுலராக இந்த மாதிரி எடுக்கலாம் ஒரு பிளான்ல இருக்கோம்.
ஆமாம், நீங்கள் இது ஓகேவா, இல்லை பண்ணுங்க, இல்லை எல்லாம் இல்லையோ நீ பண்ணாத அப்படிலாம் நீங்கள் எதனா நீ நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் பண்ணுவோம்.
அப்படி சொன்னாலும் பண்ணுவோம்.
அதனால் வந்து உங்களோட கமெண்ட்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். நீங்கள் கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க, நான் உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். ரொம்ப ரொம்ப காண்டாகிறவங்க காண்டாகிட்டே இருங்க. இல்லை ஓகே பண்ணுங்க சிஸ்டர் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருங்க, வாழ்த்துங்க.
ம். இல்லை, காண்டானாலும் வந்து பிரச்சனை இல்லை.
தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஏன்னா நீங்கள் காண்டாகிறவங்க தான் எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்ப்பீங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய சப்போர்ட்.
பார்த்துட்டே இருப்பீங்க, ஐயோ எப்படா இவ போடுவா, எப்படா போய் பேட் கமெண்ட்ஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க.
கரெக்ட். ஸோ அது அதையும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துப்போம் ஜெகா. ஸோ ஸோ ரொம்ப thanks.
ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான். தொடர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப thank you so much.
Thank you. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோ இல்லை நாங்கள் ஈவினிங் போய் அதையும் எப்படியும் கவர் பண்ணுவோம். அப்புறம் நாங்கள் முடிச்சுக்கிறோம் எண்டு.
எதுங்க? ஆமாம், நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் போடுவோம், அதெல்லாம் பார்த்து நீங்களும் கொஞ்சம் காண்டாவுங்க.
ஆமாம், இப்போ வீடியோ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
Okay, bye.
கிளம்புறோம், பாய். பார்த்தீங்கன்னா மதியம் செஞ்சதை நாங்கள் இப்போ தான் மணி நத்திரமா ஆறாக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் சாப்பிட போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை தொக்கு, சிக்கன் குழம்பு வித் சாம்பார் அண்ட் ரசம். ஃபைனலி
இந்த மாதிரிங்க.
ஆ தண்ணி பார்த்தீங்களா எடுத்துட்டு வந்து வைக்கிறது அந்த பன்னி. சி இல்லை ஜகா. என்னடி ஒரு நாள்ல மரியாதை குறைஞ்சிச்சு எனக்கு அப்படின்னா ஜகா.
ஸோ இந்த டே பார்த்தீங்கன்னா ஜெகா சிஸ்டரோட ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக போச்சு. இதோட நம்ம நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் vlogல சந்திக்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். Tata, bye.